ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா சம்பா கோதுமை ரவை உப்புமா. நைட் டின்னருக்கு இதுதான் வீட்டில் செய்தோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் வந்து பட்டையும் லவங்கமும் போட்டுக்கலாம். அப்புறமேட்டு வந்து ஒரு பிரிஞ்சி ஒரு ஸ்டைலில் போல் செய்கிறோம் இது. அப்புறம் நீட் நீட்டாக அரிஞ்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகா பாதி பாதியாக கட் பண்ணி போட்டிருக்கோம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். பொன்னிறமாக நல்லா வதங்கட்டும். இது வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு செய்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். வெஜிடபிள் ரைஸ் எப்படி செய்கிறோமோ சேம் ப்ரொசீஜரில் நம்ம வந்து இதை வந்து நம்ம வந்து ரவை சம்பா கோதுமையில் செய்ய போகிறோம். அடுத்ததாக என்ன பண்ண போகிறோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கலாம். அந்த பேஸ்ட் நல்லா வதங்கினதும் கூட கேரட்டு பீன்ஸு போட்டுக்கலாம், தக்காளியும் போட்டுக்கலாம். இது எல்லாமே ஜூஸியாக வதங்கி நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். காரத்துக்கு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா பச்சை மிளகாய் போட்டுருனால திட்டமாக பார்த்து போட்டுக்கணும். இது காரம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்போ தான் டேஸ்ட்டு தெரியும், ரவையோட டேஸ்ட்டு தெரியும். தண்ணி ஒரு கப்புக்கு ரெண்டரை கப் அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். அப்போ தான் நல்லா பூ போல் வரும். ஆல்ரெடி தண்ணி கொதிக்க வச்சாச்சு. ரவையை நல்லா எண்ணெயில் வறுத்துட்டு தண்ணி கொதிச்சு தண்ணி தண்ணி அதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டா நம்ம வந்து டைம் கொஞ்சம் சீக்கிரமாக செய்யணும், குக்கரில் கூட செய்துக்கலாம். மேலே ஒரு ஸ்பூன் நெய்யெல்லாம் ஊற்றிட்டு முந்திரி வறுத்த முந்திரி அதில் போட்டுட்டு கொத்தமல்லி நல்லா நான் தாராளமாக தூவிக்கலாம். தூவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு பிளேட்டில் சர்வ் பண்ண வேண்டியது. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து தேங்காய் சட்னி தான் சூப்பர் காம்பினேஷன். நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வரும். பாய்.